விண்ணையும் மண்ணையும் படைத்த நல்ல தகப்பனுக்காக இயேசுவின் நாமத்தில் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காக, நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபையை கொண்டு, மகிமை கொண்டு, பரிசுத்த வல்லமை கொண்டு நடத்தின கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பரிசுத்தமான வல்லமை இந்த யூடியூப் வழியாய் பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் கர்த்தருடைய விசேஷமான வல்லமை இறங்கட்டும். விசேஷமான கிருபையும் விசேஷமான தயவும் இயேசுவின் நாமத்தில் இறங்கட்டும். கர்த்தாவே, ஒவ்வொரு ஜனங்களையும் ரட்சிப்புக்குள்ள கொண்டு வா. ஒவ்வொரு ஜனங்களையும் பரிசுத்தத்தில் கொண்டு வரும்படியாக இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்காய் கொடுக்கப்பட்ட வசனம் இந்த நாளிலே கர்த்தர் சொல்லுகிற உபாகமத்தில் 28ஆம் அதிகாரத்தில் 34ஆம் வசனம் சொல்லுகிறது, உன் கண்கள் காணும் காரியத்தினாலே நீ மது மயங்கி போவாய் என்று பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தர் சொல்ல, உன் கண்கள் காணும் காரியத்தினாலே நீ மது மயங்கி போவாய். என் அன்பு தேவ பிள்ளைகளே, எனக்கு பின்பாக ஒரு டிவியை பாருங்க. இந்த டிவி பார்த்தீங்களா? இந்த டிவி ஆஃப் பண்ணால் பிரச்சனை இல்லை, ஆன் பண்ணால் தான் பிரச்சனை. ஆஃபாக இருந்தால் வாழ்க்கையில் நிறைவாக இருக்கும். ஆனால் இதை ஆன் பண்ணிட்டீங்கன்னா அந்த நிறைவெல்லாம் வேதனை நிறைவாய் மாறிடும். பாருங்க, இதை ஆன் பண்ணோம்னா உலகத்தில் இருக்கிற மூல முடக்கில் இருக்கிற புள்ளி விவரங்கள் கூட இந்த டிவியில் வந்துடும். டிவியில் காண முடியும், டிவியில் பார்க்க முடியும். அன்பு தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு உங்களுக்கு தெரியாத எல்லாம், நீங்கள் பார்க்காததெல்லாம், நீங்கள் புரியாததெல்லாம், நீங்கள் பாவத்தில் விழும்படி இந்த டிவி மூலியமாய் கொண்டு வந்திருக்கிறது. டிவிக்குள்ளே பார்க்கும் பொழுது வெறும் அசுத்தம் நிறைந்த ஒரு காரியம், நிர்வாணம் நிறைந்த காரியம், பாவம் நிறைந்த காரியம். நாம் எதை கற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை கற்றுக்கொள்ளாத பாவத்தின் மோகம், பாவத்தின் பார்வை, பாவத்தின் இச்சை, பாவத்தின் உணர்வு இந்த டிவி மூலியமாய் காண முடிகிறது. டிவியை திறந்தால் வாழ்க்கையை கெட்டு போய்விடும். ஒரு பாவம் கொடியதாக இருக்கிறது. தேவன் சொல்லுகிறார், உன் கண்கள் காணும் காட்சியினால் நீ மத்து மயங்கி போவாய். உன் கண்கள் இடர்ந்து விழாமல் உன் கண்கள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் பார்க்கிறார், கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு டிவிக்குள்ள வருகிற ஒரு சினிமாக்களும் அது வீட்டை போலவே சினிமாவா மாறிவிடுகிறது. டிவிக்குள்ள வருகிற ஒவ்வொரு நாடகங்களும் அது வீட்டுக்குள்ள நாடகமா மாறிடுது. வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த டிவிக்குள்ள இருக்கிற WW எல்லாம் இன்னைக்கு வீட்டுக்குள்ள வாலிபர்கள், இளைஞர்கள், கணவன் மனைவி எல்லாம் WW மாறி அடிதடியா மாறுகிறது. இந்த டிவியில் இருக்கிற பொய் காரியங்கள் இந்த மனுஷன் உண்மை என்று அதை கருதியில வைத்து வாழ்கிறான். பாருங்க, ஒரு சினிமா துறையில் இருக்கிற நடிகர்கள் இவர்கள் அரைகள், முக்கால்கள், கால்கள் உடையில்லாமெல்லாம் அவங்க பணத்துக்காக, அவங்க தேவைக்காக, அவங்க வாழ்க்கைக்காக அவங்க இந்த பூமியில இப்படியாய் சினிமாவை எடுத்துக்கொண்டு நடனமாடிக்கொண்டு தவறான அசுத்தமுள்ள இச்சைகளை பண்ணிக்கொண்டு வெளிப்படுத்தி கொண்டிருக்கார்கள். இது அவங்களுக்கு தான் ஆதாயம், அது அவங்களுக்கு தான் பாவம், அது அவங்களுக்கு தான் கொடூர வேதனை, அவங்களுக்குள்ள தான் சத்ரு அப்படி இருந்து செய்கிறான். ஆனால் என் தேவ பிள்ளைகளே, அன்பு நிறைந்த பிள்ளைகளே, உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், அவர்கள் அப்படியா இருக்கும் பொழுது நாமே அந்த டிவியில அதை பார்த்து அதை ரசித்து, அந்த உடை நல்லா இருக்கிறது, இந்த உடை நல்லா இருக்கிறது, அந்த நகை நல்லா இருக்கிறது, அந்த மேக்கப் நல்லா இருக்கிறது, இந்த சப்பல் நல்லா இருக்கிறது, இந்த இவன் அழகா இருக்கிறான், இவன் அழகா இருக்கான்னு சொல்லி உங்க இருதயத்தில் நீங்க சிந்தனையில கொண்டு வந்து, நினைவில கொண்டு வந்து, இருதயத்துல கொண்டு வந்து, சரீரமெல்லாம் கெட்டு சரீரமெல்லாம் சீர்குலைந்து நீங்க ஏன் அப்படி வாழணும்? நீங்க ஏன் அசுத்தத்துக்குள்ள வாழணும்? அவர்களுக்கு பணம் தேவை. அவர்கள் நடித்து அவங்க வாழ்வில அவங்க பணம் சம்பாரிச்சு அவங்க இருக்கிறாங்க. அது அவங்களுக்கு பொருந்தும். இது தெய்வ பிள்ளைகளுக்கு பொருந்தாது. இது தெய்வ பிள்ளைகளுக்கு பொருந்தாது. அன்பு தெய்வ பிள்ளைகளே, அவர் சொல்லுகிறார், உன் கண்கள் காணும் காரியத்தினால மதிமயங்கி போவாய். உன் உள்ளம் கால் தொடங்கி உச்சம் தலைமுட்டும் குணமாகாதபடிக்கு கர்த்தர் உன்னை முழங்காலிலிருந்து தொடைகளிலும் கொடிய எரிப்பந்தங்களை பந்தங்களினால் வாதிப்பார்.
கொடூரமான வியாதி சினிமா என்ற ஒரு வியாதி, நாடகம் என்பது ஒரு வியாதி. அது நம்மளை தூண்டிக்கிட்டே இருக்கும். சினிமா பாரு, அதை பாரு, இதை பாரு, இப்படி பாரு, இப்படி வாழ், இப்படி சொல்லி அது உங்களை தூண்டும். அது ஒரு கொடூரமான ஒரு எரிபந்தம், அது ஒரு கொடிய வியாதி என்றார். நாம் ஏன் ஒரு வியாதியை தேடணும்? நாம் ஏன் ஒரு பாவத்தை தேடணும்? நாம் ஏன் ஒரு அக்கிரமத்தை தேடணும்? நாம் ஏன் பாவத்தில் விழுந்து கிடக்கணும்? நாம் ஏன் ஒரு அக்கிரமத்தில் விழுந்து கிடக்கணும்? இவையெல்லாம் சுமந்து தீர்த்தாரே, இவையெல்லாம் முறியடித்து ஜெயித்தாரே, வெற்றி சிறந்தாரே. அவருடைய சமூகத்தில் சார்ந்து கொள்ளுங்க. வேதம் சொல்லுகிறது சங்கீதத்தில் 101ஆம் அதிகாரத்தில் இப்படியாக 3ஆம் வசனம் சொல்லுகிறது. தாவீது சொல்லுகிறார், தீங்கான காரியங்கள் நான் என் கண்முன் வைக்க மாட்டேன், வழி விழுகிறவன் செயற்களை நான் வெறுக்கிறது, என்னை பற்றாது என்று சொல்லுகிறார். தாவீது தன் உள்ளத்தை உணர்கிறார், தன் தேவனுக்கு என்று கொடுக்கிறார், தன் கண்ணை ஒப்பு கொடுக்கிறார், தன் பார்வையை ஒப்பு கொடுக்கிறார். அவர் சொல்றார், தீங்கான காரியங்கள் எல்லாம் என் கண்முன் நான் வைக்க மாட்டேன், தீங்கான எந்த ஒரு பாவ செயல்களும் என் கண்முன் நான் வைக்க மாட்டேன். அது எனக்கு பாவமாக இருக்கிறது, அது என் பரிசுத்தத்துக்கு கேடாக இருக்கிறது, அது என் பரிசுத்த வாழ்வை மாற்றுகிறது. பாவ இச்சைகள், பாவ உணர்வுகள், பாவ எண்ணங்கள், பாவ பார்வைகள் எனக்குள் வரக்கூடாது. இந்த காரியத்திலே, தீங்கான காரியத்தில் கண்முன் வைக்க மாட்டேன், வழி விழுகிறவர்களின் செயல்களை நான் வெறுக்கிறேன், என்னை அது பற்றாது என்று சொல்லுகிறார். அதே சங்கீதத்தில் இப்படியாய் வசனம் சொல்லுகிறது. 119ஆம் சங்கீதத்தில் இப்படியாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படி கர்த்தர் சொல்லுகிறார். 37ஆம் வசனம், 119 37ஆம் வசனம், மாயை பாராதபடி என் கண்களை விலக்கி அருளும், உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லுகிறார். மாயை பாராதபடி என் கண்களை விலக்கி அருளும் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு இந்த டிவி வழியா எப்படியெல்லாம் பாவம் பெருகிறதோ, பூமியிலும் பாவம் பெருகி கிடக்கிறது. மனுஷனும் பாவத்தில் பெருகி கிடக்கிறான். அவன் அந்த நடிகர் சரியா இருக்கிறான், அதை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து ஓட்ட வச்சுக்கிறான், ஓட்டாவில் ஓட்ட வச்சுக்கிறான், இருதயத்தில் ஓட்ட வச்சுக்கிறான், சிந்தையில் ஓட்ட வச்சுக்கிறான். அவன் மாதிரி வாழணுன்றான், அவன் தான் ஆண்டவர்ன்றான், அவன் தான் தெய்வன்றான், அவன் தான் உண்மைன்றான், அவன் தான் எல்லாத்துக்கும் சொல்லி அவன் பின்னாடி என்ன லாபம்? ஒரு நாள் மரித்து போய்விடும் இல்லையா? ஒரு நாள் இந்த பூமியை விட்டு போயிடும் இல்லையா?
டிவி காப்பாற்றுமா? டிவிக்குள்ளே இருக்கிற பார்க்கிற அசுத்தம் காப்பாற்றுமா? இல்லை நடிகரை காப்பாற்றுமா? இல்லை. தேவ பிள்ளைகளே, எல்லா நடிகர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. டிவியிலே பார்க்கிற ஒவ்வொரு அசுத்த காரியங்களும் ஜனங்கள் பார்க்காதபடி பரிசுத்தத்தில் பார்க்கும்படி, பரிசுத்தத்தில் வாழும்படி ஜெபம் பண்ணுங்க. தெய்வ பிள்ளைகளே, தயவு செய்து கேட்குறேன், தயவு செய்து சொல்கிறேன், உங்களை திருத்திக்குங்க, உங்களை மாற்றிக்குங்க, உங்களை பரிசுத்தத்தில் கொண்டு வாங்க, உங்கள் பரிசுத்த நிறைவில் கொண்டு வாங்க. கர்த்தர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவர் ஒரு நாளும் புறம்பே தள்ள மாட்டார். இந்த கர்த்தரோட காட்சி வேற வேணுமா? கர்த்தரை பாருங்க, உங்க மனக்கண்களை திறங்குங்க, ஆவிக்குரிய கண்களாய் மாற்றுங்க. கர்த்தரை பாருங்க, கர்த்தரோடு கூட தரிசனமா பாருங்க. அது அன்றைக்கு பார்க்கிறோம், ஆகார் தன் ஆபிரகாமுடைய கூட இருந்துட்டு ஓடுகிறார். அங்கு தெய்வதூதரை பார்க்கிறார். இங்கு வந்து எங்க திரும்பி போ என்று சொல்லுகிறார். உடனே ஆகார் சொல்கிறார், நான் காண்கிற தேவன், நான் காண்கிற தேவன் என்று சொல்லி கர்த்தரை பார்க்கிறார். யோபு சொல்லுகிறார், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை பார்க்கிறது, என் கண்களே கர்த்தரை பார்க்கிறது, அந்நிய கண்கள் அல்ல. அந்த நாளில் இந்த பூமியில வந்து நிற்பார், என் கண்கள் பார்க்கும் என்று சொல்லுகிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், அந்த நாளில் என் கண்கள் கர்த்தரை காணும். தெய்வ பிள்ளைகளே, தயவு செய்து உங்களை கோபப்படுத்தவோ, உங்களை காயப்படுத்தவோ, உங்களை புண்படுத்தவோ அல்ல. ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஆண்டவர் கொடுக்கிறார், நல்ல ஒரு தருணத்தை கொடுக்கிறார். உங்களை மாற்றிக்கொள்ளுங்க. டிவியில் இருக்கிற நடனத்தை போல நீங்களும் நாடகம் போல இருக்காதீங்க. டிவியில இருந்து லிப்ஸ்டிக் போட்டு அதை போட்டு மேக்கப் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி அதே போல் நீங்களும் இருக்காதீங்க. அவையெல்லாம் ஒரு பிசாசானவன். உங்கள் முகம் எப்படி இருக்கிறதோ அப்படியே இருங்க, அப்படியே கர்த்தர் பார்ப்பா. நீங்கள் கர்த்தருக்குள்ள வந்துட்டீங்களா முகம்லாம் பிரகாசமாக மாறிடும். அன்பு தெய்வ பிள்ளைகளே, தெய்வீக சமூகத்தில் வாங்க, தேவ அன்புகளை வாங்க, கண்ணுகளை ஒப்பு கொடுங்க. என் கண்ணை பரிசுத்தமாக்கும்பா, என் கண்ணை நீ உண்மை தான் காணணும், நீ உங்களை தான் பார்க்கணும்பா. என் கண் முன் எந்த ஒரு தீங்கை வைக்க மாட்டேன், என் கண் முன் எந்த ஒரு பாவ காட்சியை வைக்க மாட்டேன். என் கண் எப்பொழுதும் பரிசுத்தமாக்கணும். என் மாம்ச கண்ணை எடுத்து மாற்றுங்க, என் சுய கண்ணை எடுத்து மாற்றுங்க, அக்கிரம கண்ணை எடுத்து மாற்றுங்க, தவறான கண்களை எடுத்து மாற்றுங்க, பரிசுத்தம் நிறைந்த கண்ணா மாற்றுங்க, உங்களை பார்க்கக்கூடிய கண்ணா மாற்றுங்க என்று சொல்லி இன்றைய உங்கள் கண்ணை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் கண்ணை ஆசீர்வதிப்பார். தயவு செய்து சொல்கிறேன், டிவியை பாருங்க, வேண்டான்னு சொல்லலை. அது நிறைய நீதிமான் தெய்வ பிள்ளையுடைய வசனம் வரும், பாடல் வரும், ஜெபம் வரும். இவை பாருங்க. டிவி பார்க்க வேண்டாம்னு சொல்லலை, டிவி தேவை.
முக்கியம்தான். ஆனால் அது எதுக்கு உபயோகிக்கணுமோ, அது எதற்கு தேவைப்படுகிறதோ, அது எதுக்கு நன்மை இருக்கிறதோ அவைகளை பாருங்க, அவைகளை கேளுங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அன்பு தேவ பிள்ளைகளே, வசனத்தின் ஜெபத்தை யூடியூபில் வழியில பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் இந்த நாளிலே வாய்ப்பை கொடுக்கிறார். வார்த்தை கொடுத்து உங்களை திருத்துகிறார். உங்கள் கண்களை மாற்ற திருத்துகிறார். உங்கள் கண்ணை பரிசுத்தமாக்க திருத்துகிறார். உங்கள் கண்ணை கர்த்தருடைய கண்ணை மாறணும், கர்த்தருடைய கண்களை மாறணும். இப்பொழுதே மாற்றுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார். கேட்கிற, பார்க்கிற, நம்புகிற, ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் இந்த நாள் ஆசீர்வதிக்கார். பாருங்க, கேளுங்க, கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆண்டவராகிய கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படி இந்த ஜெபத்தையும் இந்த வசனத்தையும் பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நம்முடைய கரத்தில் வைக்கிறேன். எல்லாவற்றையும் நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, தாங்குங்க, பலப்படுத்துங்க, கனப்படுத்துங்க. பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய கண்கள் பரிசுத்தமாகட்டும், தூய்மையாகட்டும், கர்த்தருடைய கண்ணா மாறட்டும்பா. இந்த செய்தியின் வழியாக ஒவ்வொரு பிள்ளைகள் இயேசுவின் நாமத்தில் தொடப்படுவதாக, நிரப்பப்படுவதாக. அப்படி செய்வதற்காக நன்றி. ஆசீர்வாதம், பலப்படுத்த, பரிசுத்தமாக்கும். ரட்சகரும் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல கர்த்தாவே. ஆமீன், ஆமீன், ஆமீன்.